கோயில் போட்டு
கேமராலாம் எடுத்து வந்துருக்கோம். கேமரா வண்டியில்.
கோயில் போட்டு மூணு வாரம் ஆச்சு. நம்ம வந்து சாய்பாபா கோயில் வந்து வந்திருக்கோம். மோரை சாய்பாபா, ஆனந்த சாய்பாபா கோயில். உள்ளே வந்து பாட்டு சத்தம் கேட்கும், அதனால் நான் மியூட்டில் போட்டுருவேன். நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க எல்லாரும், சரிங்களா? Thank you. Saibaba கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம வந்து பாட்டு சத்தம் மியூட் போட்டுறேன் நான், ஏன்னா காப்பி ரேட்டு வரும். Thank you. வாங்க போகலாம் சாய்பாபா கோயில்.
அங்க வந்து சாமி பாட்டு போகுது. சாமி பாட்டு போனாக்க காப்பிரைட் வந்துடும். அதனாலதான் நான் வந்து சவுண்டை கட் பண்ணி வச்சிருந்தேன். எம்மாடி நைட்டு டிஃபன் எங்கேயே முடிச்சிட்டியான்னு கேக்குது பாரு. நைட்டு டிஃபன் எல்லாம் முடிக்க முடியாது. நான் சாப்பிட்ற சாப்பாடே தவுளுண்டு தான், கொஞ்சமா கொடுங்கன்னு கேட்டுவேன்.
யாரு
சாப்பிடு வாங்க எல்லாரும், அன்னதானம் சாப்பிடுங்க, சாமியோட பிரசாதம் சாப்பிடுறதுக்கு வந்து. சவுண்டு வந்து கேட்காது. ஏன்னா வந்து ஏய் தண்ணி எத்தனை வரல, இரு வரேன், எத்தனை வரேன். அது என்ன ஸ்டாண்ட் மக்கராகி போச்சா? இரு வரேன், நான் போய் எத்தனை வரேன். எப்பா சாமி, ஏன் பழத்தை பார்த்து தலை சுத்துது. அம்மா பள்ளம் தண்ணி குடிச்சனே, அந்த பள்ளத்தை பார்த்தாலே தலை சுத்துது எனக்கு.
ஆ ஆ
நீங்க சாப்பிட்டா நாங்க சாப்பிட்ட மாதிரி. அப்படியா? ஒன் சைடு வேற தலை வலிக்குது. இது எடுத்துக்கதாச்சா?
எனக்கு வேணாம், போதும். நான் அந்த அளவுக்கு இல்லை, சாப்பிட்டு மீ போ போதும் எடுத்துக்கோ.
ஏன் கொஞ்சம் எடுத்துக்கோ. எல்லாம் சாப்பிடுவாங்க. ஆவடி, ஆவடியில சாய்பாபா கோயில்ல இருக்கோம். மோரை எடுத்துக்கதாச்சா, மூச்சு வாங்குது எனக்கு சாப்பிடுறது.
ம் போதும்.
மணி சாப்பிடுவா. பிரிஞ்சி சாப்பாடு சாப்பிடணுமே, கொஞ்சோண்டு சாமி சாப்பாடு சாப்பிட்டா நல்லது இல்ல, அதனால சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஏப்பம் வருது. நான் சாப்பிட்றதெல்லாம் நான் போட்டதே இல்லை. சாமி பிரசாதம் வந்து கொஞ்சம் சாப்பிட்டா நல்லது இல்ல. எனக்கு அதே பிரசாதம் தான் அக்கா. ஒன் சைடு தலைவலி. ஆ பிரச்சனையா? அது இந்த சைடு இந்த இந்த ஒரு கண்ணு மட்டும் நரம்பு தலைவலிக்குது. சாப்பிடுங்க வாங்க. த்ரீ ஜே ஃபேமிலி சாப்பிட்டீங்களா? அதே காப்பி ரேட்டு வரும். இங்க பாட்டு போயிட்டு இருக்கு. இப்பயே வந்து காப்பி ரேட் வந்துச்சான்னு தெரியல. அழகப்பன் வாங்க, அழகு பூசாரி, அழகன் பூசாரி வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் யாரோ வந்திருந்தாங்க, லக்ஷ்மண் காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருந்தாங்க. அப்புறம் சாய்பாபா கோயில் எந்த ஊர்? ஆவடியில இருக்கும். மனோ வணக்கம். மனோ வாங்க. மோகன் வந்திருந்தாங்க. அக்கா வணக்கம். உங்க குடுக்குறேன் நம்பர் குடுக்குறேன் குடுக்குறேன். அக்கா வணக்கம் அப்படின்னாங்க. த்ரீ ஜே ஃபேமிலி சாப்பிடுங்க.
தலை வலிக்குதா மணி? சாப்பிடுங்க அக்கா நீங்க. மிக்க மகிழ்ச்சி. நான் உன்னை நினைச்சிட்டே இருந்தேன். அப்படியா மணி? எப்படி இருக்காங்க நந்தினி? எப்படி இருக்கா? பாப்பா நல்லா இருக்காங்களா? பாப்பா எப்படி இருக்காங்க? நைட்டு அன்னி டீ கேக்குறான், அன்னி நைட்டு டீ கேக்குறான். நேத்திக்கு டீ சாப்பிட்டு பழக்கம் இருக்குதா பாப்பாக்கு? ஹாய் சஜன். பாபா கோயிலுக்கு வந்தோம், பிரசாதம் கொடுத்தாங்க, அதான் சாப்பிட்டுன்னு இருக்கேன். பிரிஞ்சி சாதம் தான் ஸ்பெஷல். அது ஒத்த தலைவலி வேலை சாப்பிட முடியல. த்ரீ ஜே ஃபேமிலி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா? இரவு வந்து இட்லி செய்யணும். நல்லா இல்லடா, மண்டை வேற வலிக்குது. மண்டை ஒன் சைடு மண்டை ஃபுல்லா வலிக்குது. சஜன் சாப்பாடு பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருக்கேன், கோயில் பிரசாதம். அது மணி சொல்றாங்க பாரு, நைட்டு டின்னர் வந்து கோயில் பிரசாதம். நல்லா இருக்கீங்களா த்ரீ ஜே ஃபேமிலி? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்களை காக்க வச்சு சாப்பிட்டா எங்களுக்கு வயிற்று வலிக்கும். ஆமா, முடிச்சிடுவா நேரலை. நான் இப்பதான் வேலையை முடிச்சிட்டு வந்தாச்சு. பூ பின்றாங்களா நந்தினி? சரி சரி, கேட்டேன்னு சொல்லுங்க. சரி Sajan, bye. Three J family bye. Mani bye. உங்களை வச்சுட்டு சாப்பிடும்போது நான் என்னை எப்பவுமே நேரலை நான் போட்டதே இல்லை. பிரசாதம் வாங்கிட்டு வந்தேன், அதனாலதான். பாய். சர்க்கரை பொங்கல் இல்லை, இது வந்து வெஜிடபிள் பிரிஞ்சி, வெஜ் பிரியாணி. கண்டுபிடிச்சிட்டிய? த்ரீ ஜே ஃபேமிலி ஃபோன் பண்றேம்மா. ஃபோன் பண்ணியிருந்தீங்க, நான் எடுக்க முடியல. நான் பண்றேன் உங்களுக்கு, சரியா? தமிழ் பண்றேன், நான் ஃபோன் பண்றேன். ஓகேவா? Bye. Thank you. Bye Mani, bye Sajan, bye three J family.